விரிவான வேளாண் தகவல் துறை அன்னபூர்ணா அக்ரி ஸ்பேஸிற்கு வரவேற்கிறோம், வரவேற்கிறோம். இந்த துறையில் நாங்கள் தோட்டக்கலை பயிர்கள் மற்றும் வாழைக்கு சொட்டு நீர் முறை மூலம் உரங்களை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்று பார்ப்போம். ஏனெனில் சமீப காலமாக சொட்டு நீர் பாசனம் மூலம் தண்ணீர் வழங்கத் தொடங்கினோம். பெரும்பாலான நேரங்களில் வெள்ள பாசனம், அதாவது சிறிய வடிகால் அமைப்பு படிப்படியாக முடிவுக்கு வருகிறது. பெரும்பாலும் தோட்டக்கலை பயிர்களில், அதாவது 80% பேர் சொட்டு நீர் பாசனம் செய்கிறார்கள். எனவே இந்த பகுதியில் சொட்டு நீர் முறையில் உரங்களை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதை விரிவாக கூறுவோம். இந்த சொட்டு நீர் மூலம் உரங்களை பயன்படுத்துவதற்கு முன் முதல் கட்டத்தில் நான் சொன்னது போல் நிலத்தை சுத்தப்படுத்துவது அவசியமான ஒன்றாகும். பொருள்: கால்நடை உரம், கரிம உரங்கள், உயிரியல் கட்டுப்படுத்திகள் இவை அனைத்தையும் ஒன்றிணைத்து ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஏக்கருக்கு 500 கிலோ உரம் தயாரிக்க வேண்டும். இப்படி சொட்டு நீர் பாசனத்திற்கு முன்னாடியே நிலத்துக்கு இதையெல்லாம் கொடுக்கணும். இதனால் பூச்சிகள் பாதிக்கப்படாது. இதற்கு பிறகு சொட்டு நீர் முறையில் நீரில் கரையக்கூடிய உரங்களை பயன்படுத்த வேண்டும். DAP போன்றவை இல்லை, நீரில் கரையக்கூடிய உரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் இங்கே பிரச்சனை, நான் முன்பு குறிப்பிட்டது போல் தாவரங்கள் மற்றும் அவற்றின் ஊட்டச்சத்து மதிப்புகள் பற்றி பேசும்போது ஒவ்வொரு காலத்திலும் 16 அடிப்படை கூறுகள் தேவை என்பதை விவசாயிகள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆனால் செடியின் ஒரு கட்டத்தில் அதிகமாகவும் மற்றொரு நிலையில் குறைவாகவும் இருக்கும். ஆனால் தாவரத்தின் ஒவ்வொரு கட்டத்திலும் அனைத்து அடிப்படை கூறுகளும் இருக்க வேண்டும். அவை அனைத்து தாவரத்தின் வாழ்க்கை செயல்பாட்டில் ஈடுபட்டுள்ளன. முன்பு குறிப்பிட்டது போல ஒரு அடிப்படை தனிமத்தின் பண்புகள் மற்ற அடிப்படை கூறுகளில் உள்ளன. ஒவ்வொரு பணியும் ஒவ்வொரு உறுப்புகளை உள்ளடக்காது. சில பணிகளுக்கு 4 அல்லது 5 கூறுகள் மட்டுமே வேலை செய்யும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக தொடர்ந்து வேலைகள் செய்வோம். பல வகையான வாழ்க்கை செயல்பாடுகள் தாவரத்தில் நடக்கும். எனவே ஒவ்வொரு வாழ்க்கை செயல்பாட்டிலும் ஒவ்வொரு அடிப்படை உறுப்பு எங்காவது தேவைப்படுகிறது. எனவே ஒவ்வொரு கட்டத்திலும் ஆலை இந்த 16 கூறுகளை கொண்டிருக்க வேண்டும். ஆனால் ஒரு சூழ்நிலை குறைவாகவும் மற்றொரு சூழ்நிலை அதிகமாகவும் அனைத்து கூறுகளும் அவசியம். எனவே இதை மனதில் வைத்து நீரில் கரையக்கூடிய உரங்களை எவ்வாறு தேர்வு செய்வது என்பதை ஒருவர் அறிந்திருக்க வேண்டும். நமது துரதிருஷ்டவசம் என்னவென்றால், இப்போது வரை வெவ்வேறு காலகட்டங்களில் எந்த உறுப்புக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும் இதையெல்லாம் இதற்கு முன் யாரும் உங்களுக்கு விளக்கியிருக்க மாட்டார்கள். நீங்களும் கவனித்திருக்க மாட்டீர்கள்.
எனவே இதை செயல்படுத்த அதே ரக உரங்கள் எங்களிடம் கிடைக்கவில்லை. அதாவது உரம் தயாரிக்கும் நிறுவனத்தின் பயன்பாடு தொடங்கியது. இந்த சொட்டு நீர் முறையில் உரங்களை பயன்படுத்தும் போது நான் சொல்வதை கவனமாக பின்பற்றுங்கள். எந்த நிறுவனமாக இருந்தாலும் இது குறித்து அவர்கள் கூற மாட்டார்கள். பூஜ்ஜியத்தை கொண்ட NPKயில் இது நேரடியாக கரையக்கூடிய உரமாகும். இது பலனை தராது. சுமார் 1.5 மாதத்துக்கு ஒரே மாதிரியான உரம் தருவது நாங்கள் 13 0 45 12 61 0 0 52 34 0 50 போன்றவர்கள். இவை அனைத்தும் NPKயின் விகிதங்களாகும். மற்ற சந்தையில் கிடைக்கும். இதையெல்லாம் பூஜ்ஜியம் இருக்கிறது இல்லை. இவை ஒரு மாதம் ஒரு அடிப்படை உறுப்பு பூஜ்ஜியத்தை வைத்திருக்கும். எனவே இதில் அடிப்படை உறுப்பு என எதுவும் இல்லை. உதாரணமாக 13 0 45, இதில் பாஸ்பரஸ் 0, அதாவது பாஸ்பரஸ் இல்லை. ஒரு மாத உரத்தில் பாஸ்பரஸ் இருக்காது. அதன் பிறகு 12 61 0, பொட்டாசியம் இல்லை. தொடர்ந்து ஒரு மாதம், அதாவது 5 நாட்கள் இடைவெளியில் கொடுத்தால் பொட்டாசியம் இருக்காது. 0 52 34, இதிலும் நைட்ரஜன் 0 0 0 50, இதில் நைட்ரஜன் மற்றும் பாஸ்பரஸ் இல்லை. பூஜ்ஜியத்தை கொண்ட இது போன்ற உரங்களை நான் உங்களுக்கு பரிந்துரைக்கவில்லை. இவை அதிகமாகவும் பயன்படுத்தப்படுவதில்லை. இந்த பிரச்சனையில் இருந்து விவசாய சகோதரர்களை மீட்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இதை செய்துள்ளேன். இந்த மூன்று நிலைகளையும் மனதில் வைத்து வளர்ச்சி நிலை, பூக்கும் நிலை மற்றும் பழம் நிலை, இது தனிப்பயனாக்கப்பட்ட நீரில் கரையக்கூடிய உரம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது NPK விகிதம் நமது தேவைக்கேற்ப மாற்றப்பட வேண்டும். இந்த கோ சமீபத்தில் வந்தது, புதியது, இதற்கு முன் அங்கு இல்லை. சமீபத்தில், அதாவது இது 2 முதல் 3 ஆண்டுகளுக்கு முன் வந்தது. நமது மத்திய அரசு ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. பயிரின் நிலை மற்றும் தேவைக்கேற்ப சந்தையில் தயாரித்து விற்பனை செய்யலாம் போன்ற தகவல்கள் உள்ளன. அப்போதுதான் கலவையை சொன்னேன். NPKயின் கலவை, ஒரு கலவை அல்லது நீரில் கரையக்கூடிய உரங்கள் அவை வளர்ச்சி நிலை, பூக்கும் நிலை மற்றும் காய் நிலை ஆகியவற்றில் இருக்க வேண்டும் என தயாரிக்கப்பட்டு சந்தையில் கிடைக்கின்றன. இந்த மூன்று வழிகளில் செய்யப்பட்டுள்ளது. முதலாவது காமா என்ற பெயரில் நீரில் கரையக்கூடிய உரத்தை உருவாக்கியது. இந்த காமாவில் நைட்ரஜன், பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாசியம் ஆகியவற்றின் NPK விகிதம் 22, 24 மற்றும் 16 ஆகும். இது வளர்ச்சி கட்டத்தில் பயன்படுத்தப்பட வேண்டும். அதற்கு பிறகு பூக்கும் நிலை, முழு நிலையில் பாப் பெயரால் ஒரு உரம்.
பெப். இந்த தயாரிப்பில் NPK 13 40 13 இது போன்ற விகிதம், அதாவது 13% மற்றும் 40 மற்றும் 13. முழு நிலையில் பாஸ்பரஸ் அதிகமாக இருக்க வேண்டும், நைட்ரஜன் மற்றும் பொட்டாசியம் குறைவாக இருக்க வேண்டும். அதேபோல் காய் நிலையில், இந்த நிலையில் ஜுக்கா என்ற உரம் சந்தையில் கிடைக்கிறது. இதில் NPKயின் விகிதம் 15, 8 மற்றும் 35. NPK விகிதம் 15, 8 மற்றும் 35 ஆகும். இதில் அதிகப்படியான கார்பன் உள்ளது மற்றும் சில வகையான மைக்ரோ உலோகங்களும் உள்ளன. அவ்வளவு இல்லை. நத்தைகளிலிருந்து எடுக்கப்பட்ட பாஸ் திரமமும் ஜூகாவில் உள்ளது. இது பல நிலையில் பயன்படுத்தப்பட வேண்டும். இந்த மூன்றையும் மூன்று நிலைகளில் பயன்படுத்தினால் NPKவுக்கு பஞ்சம் இருக்காது. மூன்று நிலைகளிலும் நாங்கள் NPK கொடுக்கிறோம். முதல் கட்டத்தில் நைட்ரஜன் அதிகமாக இருக்கும், முழு நிலையில் பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கும், பல நிலையில் பொட்டாசியம் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த மூன்று நிலைகளிலும் நடக்க வேண்டும். நிச்சயமாக இந்த பெப் மற்றும் டில்ட் NPK உள்ளது. சூழ்நிலைக்கு ஏற்ப இவை தயாரிக்கப்படுகின்றன. எனவே அவற்றை எவ்வாறு பயன்படுத்தலாம்? நீங்கள் 1 ஏக்கர் பயிரில் காமா 25 கிலோ, பெப் 25 கிலோ, வளைந்த 25 கிலோ அனைத்திலும் NPK உள்ளது. மேலும் அனைத்து தண்ணீரிலும் கரையக்கூடியவை. பயிரின் நிலைக்கேற்ப இவற்றை மட்டுமே கொடுக்க வேண்டும். வளர்ச்சி நிலையில், பூக்கும் நிலையில் மற்றும் காய் நிலையில் மற்றும் பல நிலையில் இவை அனைத்தும் 25 கிலோ அளவில் கொடுக்க வேண்டும். இதனோடு கொக்கோலி, இது மண்ணின் pHஐ கட்டுப்படுத்துகிறது. இதனுடன் மண்ணின் pH கொக்கோலியால் கட்டுப்படுத்தப்படுகிறது. கார்பன் அளவை அதிகரிக்க புடமியை சொட்டு நீரில் பயன்படுத்த முடியாது. கார்பனின் அளவை அதிகரிக்க கார்பன் என்ற பெயரிலேயே ஒரு தூள் கிடைக்கிறது. 1 கிலோ பொட்டலம் கொடுக்க வேண்டும். இதற்கு பிறகு மெக்னீசியம் சல்பேட் தேவைப்படுகிறது. அது மட்டுமல்ல, சுவடு உலோகங்களின் கலவையும் தேவைப்படுகிறது. இவை அனைத்தும் துளி மூலம் வழங்கப்படுகின்றன. சுவடு உலோகங்கள் கலந்த பிறகு அதேபோல் காய் நிலையில் கால்சியம் தேவைப்படுவதால் கால்சியம் நைட்ரேட்டும் கொடுக்க வேண்டும். இதையெல்லாம் ஒரு துளியில் எப்படி கொடுப்பது? இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதன் பொருள் வளர்ச்சி கட்டத்தில் உள்ள மற்ற உருப்பொருளுடன் காமாவை எவ்வாறு இணைப்பது?
அதேபோல் முழு நிலவில் பெப் கொடுப்பது எப்படி, மற்ற உலோகங்களுடன் கலந்து, அதேபோல் ஜூகாவை பல நிலையில் மற்ற தனிமங்களுடன் கலந்து கொடுப்பது எப்படி, இதை நான் இப்போதே உங்களுக்கு சொல்கிறேன். முதலில் நிலத்தை சுத்திகரிக்க கற்றுக்கொண்டோம். பின்னர் சொட்டு நீர் முறை மூலம் வளர்ச்சி நிலையில் காமா 2 கிலோ, கொக்கோலி 2 கிலோ. வளரும் நிலையில் செடி சிறியதாக இருக்கும்போது தொடங்குவது நல்லது. ஒரே நேரத்தில் பெரிய அளவில் கொடுக்க வேண்டாம். காமா 2 கிலோ, கொக்கோலி 2 கிலோ, அதனுடன் 2 கிலோ மேக்னீசியம் சல்பேட், இதையெல்லாம் கலந்து 5 நாட்கள் இடைவெளியில் 4 முறை கொடுக்க வேண்டும். காமா 2 கிலோ, கொக்கோலி 2 கிலோ, மேக்னீசியம் சல்பேட் 2 கிலோ, இவை அனைத்தும் 5 நாட்கள் இடைவெளியில் 4 முறை கொடுக்க வேண்டும். இதற்கு மத்தியில் ஜெங்க்ஸ் 2 கிலோ, 2 கிலோ கார்பன் கலந்து ஒரு நேரத்தில் கொடுக்கவும். அதாவது முதலில் 2 கிலோ ஜிங்க் சேர்க்கவும், அதன் பிறகு 2 கிலோ கார்பன் சேர்க்கவும். இந்த கலவையை 5 நாட்கள் இடைவெளியில் 4-5 முறை கொடுக்க வேண்டும். அதற்கு பிறகு வளர்ச்சி கட்டத்தில் இந்த காமா 4 மடங்கு, அதாவது 8 கிலோ அல்லது 5 × 2, அதாவது 10க்கு 10 கிலோ கொடுத்தால் 15 கிலோ மிச்சமாகும். இங்கிருந்து காமாவின் அளவை அதிகரிக்கவும். 3 கிலோ காமா. செடி வளர்ந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் காமாவுக்கு 3 கிலோவும் கொக்கோலிக்கு 2 கிலோவும் கொடுக்கலாம். கொக்கோலிக்கு 2 கிலோ, அதன் பிறகு அதே முறையில் 2 கிலோ மக்னீசியம் சல்பேட் சேர்க்கவும். இவை அனைத்தும் 5 முறை கொடுக்க வேண்டும். முன்பு காமாவுக்கு 2 கிலோ கொடுத்தோம், இப்போது 3 கிலோ தருவோம். இதுவும் 5 முறை கொடுக்க வேண்டும். 5 நாட்களில் இந்த 5 நாட்களுக்கு ஒரு முறை 2 கிலோ ஜிங்க்ஸ், மேலும் 2 கிலோ கார்பன் கொடுக்க வேண்டும். 2 கிலோவின் படி அப்படியென்றால் என்ன அர்த்தம்? ஒன்றன் பின் ஒன்றாக கொடுக்க வேண்டும். அதாவது 2 கிலோ ஜிங்க்ஸ் மற்றும் 2 கிலோ கார்பன் கலந்து சொட்டு நீர் மூலம் கொடுக்க வேண்டும். மைக்ரோ உலோகங்களின் கலவை, அதாவது ஜிங்க்ஸ் அனைத்து வகையான மைக்ரோ உலோகங்களையும் கொண்டுள்ளது. அதனால தான் ஜிங்க்ஸ்னு சொல்றேன். இதெல்லாம் சொல்றதுனால இதை பற்றியெல்லாம் குழம்பி போவீங்க. இதெல்லாம் வேணுமா, மார்க்கெட்ல என்ன வாங்குறாங்க அப்படின்னு உங்களுக்குள்ள கேள்வி எழலாம். நம்பிக்கையுடனும் தரத்துடனும் பராமரிக்கப்படும் பிரதிபா பயோடெக் தயாரிப்புகளை பரிந்துரைக்கவும். பிற தயாரிப்புகளில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அதே தயாரிப்பை நீங்கள் வாங்கலாம். நிச்சயமாக இதற்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. நம்பகமான மற்றும் தரமான பிற தயாரிப்புகளை நீங்கள் கண்டால் நீங்கள் அவற்றை வாங்கலாம் மற்றும் பயன்படுத்தலாம். எனவே இந்த வழியில் காமா முடிவடையும் வரை 2 கிலோ அளவில் கொக்கோலி, ஜெங்ஸ் இவை அனைத்தையும் எவ்வாறு பயன்படுத்துவது, இதை நான் ஏற்கனவே உங்களிடம் சொல்லியிருக்கிறேன். இதற்கு பிறகு ஆலை வளர்ந்த பிறகு காமாவுடன் 3 கிலோவும் கொக்கோலிக்கு 2 கிலோவும் கொடுக்க வேண்டும். அதற்கு இடையில் 2 கிலோ ஜென்ஸ் ஒரு முறை, 2 கிலோ கார்பன் ஒரு முறை கொடுக்க வேண்டும். அதாவது கார்பனின் அளவை அதிகரிக்க வேண்டும். மேலும் தெளிவாக தெரிந்து கொள்ள தோட்டக்கலை பயிர்களில் சொட்டு நீர் எவ்வாறு பயன்படுத்துவது, அதன் கேலண்டர் உங்கள் திரையில் வரும். பின்னர் பிரதிபா பயோடெக் நிறுவனத்தின் டீலரிடம் அல்லது ஊழியர்களை தொடர்பு கொண்டால் நீங்கள் ஒரு கேலண்டரை பெறுவீர்கள். இதில் சொட்டு உரங்கள் முறை கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே காமாவை பார்த்தோம். அதற்கு பிறகு பூக்கும் நிலை. இந்த வழக்கில் நாம் பெப் பயன்படுத்த வேண்டும். செடி தற்போது வளர்ந்துள்ளது. எனவே பெப் 3 கிலோ, கோகோலி 2 கிலோ. இந்த அளவில் 8 முறை மதிப்பீடு செய்ய வேண்டும். 25 கிலோவை 8 முறை கொடுக்கலாம். இந்த 8 முறைக்கும் ஒரு முறை 2 கிலோ ஜெங்ஸ், ஒரு முறை கார்பன் 2 கிலோ ஒரு முறை கொடுக்க வேண்டும். இவற்றுடன் மைக்ரோ மெட்டல்களையும் கொடுக்கலாம். மேலும் கார்பனும் வழங்கப்பட வேண்டும் என்றால் அத்தகைய கலவையை உருவாக்குவதன் மூலம் 25 கிலோ கொக்கோலி 2 கிலோ கொக்கோவுடன் கலந்து 5 நாட்களுக்கு ஒரு முறை கொடுக்க வேண்டும், அது முடியும் வரை. இந்த வழியில் பூக்கும் நிலை முடிந்ததும் சிறிய பழங்கள் தோன்ற ஆரம்பிக்கின்றன. மூன்றாவது கட்டத்துக்கு நாம் வந்துவிட்டோம். இப்போது இந்த மூன்றாவது கட்டத்தில் நாம் ஜூகாவை பயன்படுத்துவோம். புரிந்ததா? மேலும் கால்சியம் நைட்ரேட், பெத்திக் மற்றும் கால்சியம் நைட்ரேட் ஆகியவற்றை பயன்படுத்துவர். 3 கிலோ கொடுக்க வேண்டும். கொக்கோலி தேவையில்லை. இதில் கொக்கோலி தேவையில்லை, ஏனென்றால் கொக்கோலியின் வேலையையும் ஜூகா செய்கிறார். இதில் பாஸ் உள்ளது. 3 கிலோ சாய்ந்ததா? கால்சியம் நைட்ரேட் 3 கிலோ. இவை இரண்டையும் கலந்து 5 நாட்களுக்கு ஒரு முறை 8 முறை கொடுக்கவும். 5 நாட்கள் இடைவெளியில் 8 முறை கொடுக்க வேண்டும். நான் முன்பு சொன்னது போல் இந்த சூழ்நிலையில் ஜெனக்ஸ் மற்றும் கார்பன் 2 கிலோ பயன்படுத்த வேண்டும். இதே போன்ற கலவையை செய்து சொட்டு நீர் மூலம் உரம் கொடுக்க வேண்டும். இப்படி இதையெல்லாம் பரவலாக விநியோகித்து கலவையை செய்து சொட்டு நீர் கொடுத்து ஒவ்வொரு கட்டத்திலும் எந்த அடிப்படை உறுப்பு அதிகமாகவோ அல்லது குறைபாடாகவோ கொடுக்க வேண்டும் என்ற சிக்கல் உங்களுக்கு தீர்க்கப்படும். இது மட்டுமல்ல, அனைத்து அடிப்படை கூறுகளும் அனைத்து நிலைகளிலும் வழங்கப்படுகிறது. எனவே தோட்டக்கலை பயிர்களில் இதுதான் பரவலாக பார்த்தால் சொட்டு நீர் மூலம் உரங்களை வழங்கும் முறை. இதை நன்கு புரிந்து கொண்ட பிறகு சந்தையில் கிடைக்கும் பிரதிபா பயோடெக் நிறுவனத்தின் நாட்குறிப்பு அல்லது நாட்காட்டி அதை வாங்க வேண்டிய அவசியமில்லை. டீலரை தொடர்பு கொண்டால் அவர் உங்களுக்கு இதை இலவசமாக தருவார்கள். மதிப்பிடப்பட்ட 50,000 காலண்டர்கள் விநியோகித்துள்ளோம். தோட்டக்கலை பயிர்களில் நாட்காட்டிகள் மட்டுமின்றி மிளகாய் போன்ற காய்கறிகள் தொடர்பான காலண்டர்களும் அனைத்து காய்கறி பயிர்களிலும் சொட்டு நீர் மூலம் கொடுப்பது குறித்து விளக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு வகையான காலண்டர்களும் சந்தையில் கிடைக்கின்றன. இந்த காலண்டர்களை நீங்கள் கண்டுபிடிக்கவில்லை. எனவே நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எனவே இது நமது சொட்டு நீர் முறையில் கரையக்கூடிய உரங்களை தோட்டக்கலை பயிர்களுக்கு எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை நீங்கள் கற்றுக்கொண்டால், தாவரங்கள் அல்லது மரங்களின் சுவடு உலோகங்களின் குறைபாடு காணப்பட்டால் இந்த குறைபாட்டை தெளிப்பதன் மூலம் வழங்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் அதிக மகசூலை பெறலாம். எந்த குறையும் இல்லாமல் நல்ல தரமான விளைபொருட்களையும் நாம் பெறலாம். சந்தையில் நல்ல விலை கிடைக்கும். இது மட்டுமின்றி அதிக ஆயுளும் அதற்கு இருக்கும். இதன் மூலம் சாதாரண முறையில் இருக்கும் பழங்களிலிருந்தும் அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் வழங்கிய பின் பயிர்கள் கிடைக்கும். அதிகம் நீடித்திருக்கும். அதாவது எந்த பயிரையாவது இவ்வகை முறையில் வளர்த்தால் அதை ஏற்றுமதி செய்யும் வாய்ப்பும் நமக்கு கிடைக்கும். இது மட்டுமல்ல, தரமான பயிர்களை உட்கொள்வதன் மூலம் அனைத்து வகையான பயிர்களையும் பெறுகிறோம். இந்த பழங்கள் மூலம் சத்துக்களை பெறலாம். எதற்கும் பஞ்சம் இருக்காது. ஒவ்வொரு விவசாயியும் தோட்டக்கலை பயிர்களில் கூட ஒவ்வொரு கட்டத்திலும் அனைத்து வகையான அடிப்படை கூறுகளும் வழங்கப்பட வேண்டும். அதாவது உரங்களின் விநியோகத்தை விரிவான முறையில் நிர்வகிக்க வேண்டும். இந்த அத்தியாயத்தில் நாங்கள் முழுமையாக ஒவ்வொரு தாவரமும் ஒவ்வொரு பயிர்களுக்கும் சம்பந்தப்பட்ட உரங்கள் அவற்றை எவ்வாறு வழங்குவது, மண் அவற்றை எவ்வாறு நடத்துவது, இவை அனைத்தும் தாவரத்தின் வாழ்க்கை சுழற்சியில் அனைத்து செயல்பாடுகளையும் அத்தியாவசிய ஊட்டச்சத்த மதிப்புகளையும் குறிப்பிடுகிறது. அதை எப்படி கொடுக்க வேண்டும், எப்படி பாதுகாக்க வேண்டும், பயிர்களை எப்படி வளர்க்க வேண்டும், இவையெல்லாம் நன்றாக புரியும். இவை அனைத்திலும் 21 பகுதிகள் இருந்துள்ளன.
இனிமேல் பூச்சியாக்கி விடுவோம். பயிர் பல வகையான பூச்சிகளின் பிரச்சனைகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பகுதிகளுக்குள் வரும்போது இந்த துறையிலிருந்து தெரிந்து கொள்வோம். இந்த 21 பாகங்களில் 16 அடிப்படை கூறுகள் ஆலைக்கு எவ்வாறு வழங்குவது என்பது பற்றி அனைத்தையும் மிக விரிவான கற்றுக்கொண்டோம். எனவே ஒவ்வொரு விவசாயியும் 21 பகுதிகளிலுள்ள ஒவ்வொரு தலைப்பையும் இந்த தலைப்புகளை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டால் மற்ற விவசாயிகளுக்கு இந்த பாடங்களையெல்லாம் விளக்கி சொல்ல முடிந்தால் நீங்கள் விவசாய விஞ்ஞானியை விட கற்றவர். விவசாயம் மற்றும் BSc அல்லது விவசாயம் MSc நீங்கள் அதிகமாக இருப்பீர்கள். எனவே இந்த 21 துறைகளும் ஒவ்வொரு விவசாயிகளின் மனதில் நிலை பெற வேண்டும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த துறையில் தொடர்பான முழுமையான தகவல் அல்லது அறிவை பெற்றால் உங்களை விட சிறந்த விஞ்ஞானியாக யாரும் இருக்க முடியாது. நீங்கள் எந்த பயிர், எந்த தோட்டக்கலை பயிர்களையும் செய்யலாம். இந்த 21 பாகங்கள் போதும். ஒரு செடியை வளர்ப்பது எப்படி நீங்கள் அதை முழுமையாக பெறுவீர்கள். மேலும் அதிக மகசூலையும் பெறுவீர்கள். நீங்களும் விவசாய விஞ்ஞானிதான். அவர் ஒரு விவசாய விஞ்ஞானியாக இருக்க வேண்டும். அதாவது இந்த 21 பகுதிகளை மனதில் வைத்திருப்பவர்கள் விவசாய விஞ்ஞானிகள் கூட. அன்னபூர்ணா அக்ரிஸ்பேஸுக்கு நன்றி. மரியாதைக்குரிய விவசாய சகோதரர்களுக்கு பல விவசாயிகள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு தங்களின் பிரச்சனைகளை கேட்டறிகின்றன. இது மட்டுமின்றி அவர்கள் தாங்கள் கேள்விகளை எங்களுக்கு கருத்து பெட்டியிலும் அனுப்புகின்றனர். நான் அவை அனைத்தையும் விரிவாக விளக்குகிறேன். இது மட்டுமின்றி உங்கள் பகுதி மேலாளரின் எண் திரையில் தொடர்ந்து காட்டப்படும். அவர்களை தொடர்பு கொள்வதன் மூலம் அவர்கள் உங்கள் பண்ணைக்கு சென்று பிரச்சனைகளை புரிந்து கொண்டு உங்களுக்கு தக்க தீர்வை தருவார்கள் என்று நான் நம்புகிறேன். இது மட்டுமின்றி இந்த சிக்கலை தீர்க்க தயாரிப்பு எங்கு கிடைக்கும் என்று அவர்கள் உங்களுக்கு சொல்வார்கள். இந்த சேவையை பயன்படுத்திக் கொள்ளவும். ஒவ்வொரு விவசாயியின் மொபைலிலும் அன்னபூர்ணா இருக்க வேண்டும். ஒவ்வொரு விவசாயியும் இதை பரிசீலித்து 10 பேருக்கு இது குறித்து விளக்க வேண்டும். அன்னபூர்ணா அக்ரிஸ்பேஸின் முக்கிய நோக்கம் இதுதான். அதாவது ஒவ்வொரு விவசாயியும் விவசாயம் தொடர்பான அறிவிப்பை பெற வேண்டும். குறைகளை நிவர்த்தி செய்து விவசாய நஷ்டம் இன்றி முன்னெடுத்து செல்ல வேண்டும். ஒவ்வொரு விவசாயியும் விவசாய தொடர்பான அறிவை பெற்று விவசாய நஷ்டத்திற்கு பதிலாக நன்மைகளை வழங்க வேண்டும். அன்னபூர்ணா அக்ரிஸ்பேஸின் முக்கிய நோக்கம் இதுதான். இந்த 21 அத்தியாயங்களில் விவசாயிகளின் பண்டத்தை நன்றாக புரிந்து கொள்வர் அல்லது அதை பற்றிய அறிவை பெறுவார்கள். இவர் ஒரு விவசாயி மற்றும் வேளாண் விஞ்ஞானி ஆவார். நீங்கள் அனைவரும் வேளாண் விஞ்ஞானியாக மாற வேண்டும். அன்னபூர்ணா அக்ரிஸ்பேஸ் நிறுவப்பட்டது ஒவ்வொருவருக்கும் இந்த சேவையை பயன்படுத்தி வேளாண் விஞ்ஞானியாக மாற விரும்புகிறார்கள். இந்த நம்பிக்கையுடன் நன்றி.